அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தற்காலிகமான கூடாரங்களை மையவாடியில் மழை காரணமாக, கடும் வெயில் காரணமாக அமைக்கலாமா என்ற இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஷேக் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தற்காலிகமாக தேவை ஏற்படும் போது அப்படி ஒன்றை செய்வது அவர் மீது, அந்த சமூகத்தின் மீது குற்றம் அல்ல. ஆனால் பொதுவாகவே எல்லா அறிஞர்களும் இது சம்பந்தமாக பார்க்கும்போது எல்லா மதுஹப் ரீதியான அறிஞர்கள் கூட இதை வெறுத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், குறிப்பாக மையவாடிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு யூத கலாச்சாரங்களை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாகவே மையவாடிகள் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மையவாடியை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்தை பார்த்தால் பயங்கரமான ஒன்றாக, தான் இந்த இடத்துக்கு வரப்போகிறேன், தனக்கு என்னாகும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் மையவாடிகள், மக்பராக்கள் அமைய வேண்டும். ஆனால் இன்றைக்கு மக்பராக்கள் மரம் செடிகள் நட்டப்பட்டதாக, பூங்கொத்துகள் நட்டப்பட்டதாக, மக்களுடைய கவர்ச்சியை கருத்துக்குரிய அலங்கார பொருளாக இன்றைக்கு மையவாடிகள் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு யூத கலாச்சாரங்களை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மக்பராக்கள் எப்படி இருந்தன, வெறிச்சோடி பைத்து கிடந்தன என்பதையெல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அவைகள் மாற்றப்பட்டு ஒரு நிழல் பெறக்கூடிய, ஒரு நிம்மதி பெறக்கூடிய ஒரு இடமாக மாற்றப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் கடும் மக்பராவை தோண்டுகின்ற பொழுது, ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு குழியை தோண்டுகின்ற பொழுது தோண்டக்கூடிய மக்கள் பெரும் அசௌகரியத்தை முன்னோக்குவார்களாக இருந்தால் அந்த நேரத்தில் அவர்கள் கூடாரத்தை அமைத்துக் கொள்வது குற்றமல்ல. ஆனால் பெரும் சூடு, பெரும் குளிர், பெரும் வறட்சியுடைய காலம், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இந்த ஒரு செட்டப் இருக்கவில்லை. சஹாபாக்கள் காலத்திலும் இந்த செட்டப் இருக்கவில்லை. அதை தொடர்ந்து வந்தவர்கள் காலத்திலும் இந்த செட்டப் இருக்கவில்லை. இன்றைக்கு கூட நம்ம அரபு நாடுகளில், குறிப்பாக சவுதி அரேபியாக்களில் பார்த்தால் கூட இந்த செட்டப் அறவே இல்லை. ஆனால் இந்த செட்டப் எங்கே இருக்குது என்றால், இந்த இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் அடுத்த சமூகத்தினுடைய கலாச்சாரத்தை முதன்மைப்படுத்தி பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஒரு கெட்ட சிந்தனையோடு வாழக்கூடிய மக்கள் மத்தியில் தான் இது ஒரு நல்ல காரியமாகவும், இது இல்லை என்றால் எதுவும் இல்லை என்ற மாதிரி நடைபெறுகிறது. முடிந்த வரைக்கும் இவைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த கூடாரங்கள் அடித்துக் கொள்வது, கூடாரங்கள் அடித்து அதை இரண்டு நாள் மூன்று நாள் வைத்துக் கொண்டு வைப்பதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயம் மழை, கடும் மழை காரணமாக, கடும் சூடு காரணமாக இருந்தால் அதை ஏற்படுத்தி ஒரு தற்காலிகமாக ஏற்படுத்தி குற்றமல்ல. ஆனால் நம்ம சமூகத்துக்கு இன்றைக்கு என்ன நடக்குதுன்னா, ஜனாசா விழுந்துட்டு அப்படின்னா முதலாவது ஜனாசாவுடைய குழியை வெற்ற அந்த இடத்தில் அது சூடு காலமா, அது கூழ் காலமா ஒன்றும் பார்ப்பது, முதலாவது கூடாரத்தை அடிக்கிறார்கள், அதுக்கு பிறகு தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். அப்படி அல்ல, அது அவசியமே இல்லை. கூடாரத்தை அடிக்கணும் என்ற ஒரு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அத்தியாவசியப்படுகின்ற பொழுது, இதுக்கு மேல் நிற்க முடியாது என்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், கூடாரங்கள் அடித்துக் கொள்ளலாமே தவிர அது தவிர கூடாரங்கள் அடித்துக் கொள்வதை நாம் தவிர்த்து கொள்வது மிகச் சிறந்த விடயம். காரணம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திலேயோ சஹாபாக்கள் காலத்திலேயோ பெரும் சாலிஹான மக்கள் வாழ்ந்த காலப்பகுதியிலேயோ இந்த மாதிரியான கூடாரங்களை அமைத்ததுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. நாம் தேடின மட்டுக்கு, ஆய்வு செய்த மட்டுக்கு கிடையாது. பெரும் அறிஞர்கள் அதை வெறுத்த நிலையில் தான் பேசியிருக்கிறார்கள். அதே சமயம் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியம் வேறு வழி இல்லை, இது வேணும் என்று இருந்தால் அவன் மீது குற்றம் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இன்னொரு சில செய்திகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த மக்பரா விடயத்தில் சில மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகள். இப்போ கூடாரத்தை அடிக்கிறார்கள். இந்த கூடார கூடாரத்தை அடித்தால் மக்பரா கபர்களை தோண்டக்கூடியவர்கள் கபருக்கு இருந்து சிகரெட் பீடி குடிக்கிறார்கள். நவுதுபில்லா. ஏன்னா அவர் தான் நிழல் இருக்குது. இப்போ கூடாரத்தை அடிச்சிடறாங்க, அவருக்கு வந்து சாப்பிட்றாங்க, அவருக்கு வந்து கூழ் குடிக்கிறாங்க, அவருக்கு வந்து டீ குடிக்கிறாங்க, அவருக்கு வந்து காஃபி குடிக்கிறாங்க, அவருக்கு வந்து சிகரெட் குடிக்கிறாங்க, அவருக்கு உட்காந்து ஊர்பலாய் பேசுறாங்க, அவர்த்த உட்காந்து அந்த ஜனாசா இருக்குது, இந்த ஜனாசா இருக்குது, அவங்களாம் எப்படி வாழ்ந்து தெரியுமா, இவெல்லாம் எப்படி வாழ்ந்து தெரியுமா, அவன் மூத்தவன் பெரிய சந்தோஷம், இப்படி அவர்த்த உட்கார்ந்து கொண்டே மூத்தாயினவர்களை பற்றி கூட தப்பு தப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? லா தசுப்புல் அம்வாத் ஃபஇன்னஹும் கத் அஃலு இலா மா கத்தமு. மரணித்தவர்களை திட்டாதீர்கள், உலகத்தில் எதை சம்பாதித்தார்களோ அதை எடுக்க போய்விட்டார்கள். அப்ப எனவே இப்படி இஸ்லாம் வழிகாட்டியிருக்கும் போது இந்த மாதிரி கூடாரங்களை அமைப்பது, இந்த மாதிரி நடப்பதெல்லாம் மிகப்பெரிய அபத்தம். அதாவது என்னுடைய கண்ணெதிரே நான் கண்ட ஒரு செய்தி, ஒரு ஜனாசாவுக்கு நான் கலந்து கொண்டிருக்கிறேன்.
ஜனாசா அடக்கப்படுகிறது, அவரிடத்தில் பயான் சொல்லப்படுகிறது, பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு மூக்குத்தூள் போட்டு தும்மிக் கொண்டிருக்கிறார்கள், நஅூது பில்லா. பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு பிசினஸ் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நஅூது பில்லா. அன்பார்ந்த உறவுகளே, இந்த மாதிரியான சில சலுகைகள் மக்கள் மத்தியில் அது ஒரு நல்ல செயலாக காண்பிக்கப்பட்டு இருப்பதனால் அந்த இடத்தில் ஊர்வலாய் பேசுவது, அந்த இடத்தில் சிகரெட் குடிப்பது, அந்த இடத்தில் தூள் போடுவது, அந்த இடத்தில் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கதைப்பது முழுமையாக வெறுக்கப்பட்ட தவிர்க்க வேண்டிய விடயங்கள். அப்ப எனவே இந்த ஒரு சூழ்நிலை இந்த கூடாரம் ஏற்படுத்துமாக இருந்தால் அந்த கூடாரத்தை அடிக்காதீர்கள். அதற்காக வேண்டி எந்த ஃபண்டு உதவியும் செய்து விடாதீர்கள். அது தவிர எமர்ஜென்சி என்ற ஒரு அடிப்படையில் கடும் மழை வரப்போகுது என்றால் கூடாரத்தை அடித்து கபர்களை தோண்டி அடக்கம் செய்வதற்கு பிரச்சனை இல்லை. கடும் சூடு இதுக்கு மேலே நிற்க முடியாது என்று இருந்தால் அந்த இடத்தில் கூடாரங்களை அடித்து கபர்களை தோண்டி பிரச்சனை இல்லை. அது அல்லாமல் கூழ்காலமாக இருக்குது, மழை இல்லை, கடும் வெயில் இல்லை என்றால் கூடாரத்தை நட்டுவது, இதை தவிர்த்து கொள்ளுங்கள். இது மாற்ற அனுமதி கிடையாது. இது வெறுக்கத்தக்க விடயம் என்பதை அறிந்து கொள்வோம். வல்லாஹு அஅலம்.